கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்த இருள் வாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்த இருள் வாழும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உனை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஏசப்பா கிட்ட ஒரு அருமையான ஒரு வரம் கேட்டு நின்றுட்டுருக்குறோம். அந்த வரம் கண்டிப்பாக நமக்கானதாக இல்லாமல் இந்த பாடல் மூலிமா பார்க்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கான ஒரு வரமாக இருக்குது. அப்படி தானே குட்டீஸ் அந்த பாடல் இருக்குது. நம்ம மற்றவங்களுக்காக வரம் கேட்குறோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் குட்டீஸ். ஆனால் நம்மளுமே இப்போ நம்ம நீங்கள் குட்டி பிள்ளைங்களா இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாருமே நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. அதுவே ஒரு பெரிய வரம் தான் குட்டீஸ். ஆனால் நம்ம பண்ணுற ஹெல்ப்பு நம்ம என்ன பண்ணிடுறோம், நான் உங்களுக்கு இதை செஞ்சிட்றேன், நான் தானே உனக்கு இதெல்லாம் பண்ணுறேன், நான் தானே நான் தானேன்னு எல்லா இடத்துலையும் நம்மளை முதன்மைப்படுத்தி ஒருத்தவங்களுக்கு செய்கிற உதவியை நம்ம என்ன பண்ணிடுறோம், சுட்டி காட்டி காமிச்சிடுறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில பேச வேண்டிய இடத்துல நம்ம என்ன பண்ணிடுறோம், பேசிடுறோம். ஆனால் இன்னைக்கு இந்த பாடல் வழியாக பார்த்தா மற்றவங்களுக்கு இருள் சூழக்கூடாது, அவங்கள நான் வந்து உம்முடைய வார்த்தையால் ஒளியேற்றி நான் அவங்கள வந்து பலப்படுத்தணும், இதெல்லாம் ஓகே தான். அதுதான் இப்போ நம்மளும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏசப்பா கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தினால தான், அவர் கொடுக்கிற திராணியினால தான் நம்ம மற்றவங்கள்ட்ட என்ன பண்ணுறோம், மற்றவங்களுக்கு உதவுறோம், மற்றவங்களுக்கு இதெல்லாம் செய்கிறோங்கிறத மறந்துட்டு ஒரு கட்டத்தில் அவங்கள ஆர்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு நம்ம இது பண்ணுறோம் அது பண்ணுறோம்னு அவங்கள கீழே தள்ளுறதும் நம்மளாக தான் குட்டீஸ் இருக்கிறோம். ஸோ இந்த நாள் ஒரு சின்ன விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்மக்கிட்ட எவ்வளோ பணம், எவ்வளோ காசு இல்லை, நம்மக்கிட்ட எவ்வளோ தைரியம் இருந்தாலும் கூட அதை மற்றவங்க இடத்துல நம்ம ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஏசப்பா அதை அதிகமாக கொடுத்துருக்காங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இன்னும் ஒரே விஷயம், நம்ம அதை கொடுக்கறது நம்மளே கடன் வாங்கி தான் கொடுக்குறோம். ஏன்னா அது நமக்கானது கிடையாது. நமக்கு யாருக்கிட்ட இருந்து அந்த வரம் கொடுக்கப்பட்டிருக்குது, நம்ம ஏசப்பாட்ட இருந்து தான் அந்த வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அதுலேயும் ஒரு பணிவு வேணும், அதுலேயும் ஒரு இரக்கம் வேணும், அதுலேயும் ஒரு மனம் இறங்கி கொடுக்கணும். எப்படி ஏசப்பா நம்ம கிட்ட சொல்லி சொல்லி காமிச்சா நம்மளால இருக்க முடியுமா? நான் உனக்கு இதுக்கு தானே கொடுத்தேன், இதுக்கு தானே கொடுத்தேன்னு சொன்னா நம்மளால முடியுமா? முடியாது. அவர் அப்படி சொல்கிற தேவனும் கிடையாது. அப்போ அவர் நமக்கு அதை எப்படி கொடுத்துருக்காரோ நம்ம பிறருக்கு அதை கொடுக்கும்போது மனம் இறங்கி அதுல ஒரு பணிவோட அதுல ஒரு இரக்கத்தோட என்ன பண்ணணும், நம்ம மற்றவங்களுக்கு அந்த உதவியை பண்ணணும் குட்டீஸ். ஸோ அதை தான் அந்த நாளில் நம்ம இந்த பாடலாகவும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு அருமையான வசனமாக கூட நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. புலம்பல் 3:22 நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இது புரிஞ்சிருக்குல்ல குட்டீஸ் உங்களுக்கு? நம்ம இப்போ இந்த உலகத்துல நிற்கிறோம், சஸ்டைன் பண்ணி இருக்கிறோம்னா அதுவே அவருடைய கிருபையினால தான், அவருடைய இரக்கத்தினால தான். அப்போ உங்ககிட்ட இருக்கிற பொருளாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதோ என்ன மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, நீங்கள் நல்லா படிக்கிற பிள்ளையா இருக்கலாம், மற்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கான திராணியை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாருல்ல, அப்போ அதுவே உங்களுக்கானது கிடையாது, அவர் உங்கள் மூலியமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அப்போ அதை பணிவோடு தான் மற்றவங்களுக்கு நம்ம செய்யணுமே ஒழிய என்னோடது எனக்கானது எனக்கானது நம்ம எப்பவுமே பறந்துட்டு இருக்கக்கூடாது. அதை தான் ஏசப்பா இந்த நாளில் நம்ம இடத்துல விருப்பப்படுறாங்க. ஒருவேளை நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியும் எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு உங்களோட இருதயத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா அதுக்கான பதில் இதுவாக தான் இருக்கும். உதவுறது நல்லது தான். நம்மளும் பல உதவிகளை பல விஷயங்களை ஆறுதலை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல நம்மளுடைய தலை நிமிர்ந்து நிற்கிறோம், அவர்கிட்டத்து அதை நம்ம வாங்கியிருக்கோங்கிறத புரியாமல். ஸோ அந்த விஷயத்துக்காக ஏசப்பட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம இன்னும் அதிக அதிகமாக மற்றவங்களுக்கு உதவுகிற காரியத்தை, மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிற காரியத்தை பண்ணுவோம். கண்டிப்பாக நிறைவான ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு கொடுப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா தகப்பனே. நாங்கள் நிர்மூலமாகாதிருக்கிறது உங்களுடைய இரக்கத்தினால தான், நீங்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற அன்புனால தான். அப்படி இருக்கும்போது நாங்கள் மற்றவங்களை கீழே தள்ளுறதுல எந்த ஒரு எங்களுக்கான அதிகாரமும் கிடையாது. எங்களை மன்னிச்சிருங்க. உங்களுடைய கரங்களை எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறோம். உங்களுடைய சித்தத்தின்படி எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.